துருவ துணைக்கோள்கள் polar satellites என்பவை யாவை என்பது பற்றி இந்த பதிவினில் நாம் காண இருக்கிறோம். வடக்கு மற்றும் தெற்கு அச்சினை பற்றி சுழலக்கூடிய புவியை அதன் வட மற்றும் தென் துருவங்களுக்கு மேல் சென்று சுற்றுப்பாதையில் சுற்றி வரும் துணைக்கோள்களை துருவ துணைக்கோள்கள் எனலாம். ஐநூறு முதல் எட்நூறு கிலோமீட்டர் உயரத்தில் நிறுத்தப்படும் துருவ துணைக்கோள்கள் ஒரு துருவத்திலிருந்து மற்றொரு துருவத்தை நூற்றி ரெண்டு நிமிடங்களில் கடக்கின்றன. விண்வெளியில் நிலையாக இருக்கும் துருவ சுற்றுப்பாதைக்கு உள்ளே புவி சுழல்வது போல் இருக்கும். இதன் விளைவாக புவியின் பெரும்பான்மையான பகுதிகள் துருவ சுற்றுப்பாதையில் உள்ள துருவ துணைக்கோள்களை கடந்து செல்லும். இந்த துருவ சுற்றுப்பாதையினால் புவியின் பரப்புகளை மிக நன்றாக கணிக்க முடியும். நில அளவிடுதலிலும் நிலப்படம் எடுத்ததிலும் துருவ துணைக்கோள்கள் பயன்படுகின்றன. அடுத்ததாக துருவ துணைக்கோள்களின் நான்கு விதமான பயன்களை பார்க்க இருக்கிறோம். துருவ துணைக்கோள்களின் செய்தி தொடர்பு பயன் ஒன்று, ரேடியோ, தொலைக்காட்சி மற்றும் தொலைபேசி சைகைகளை நீண்ட தொலைவுகளுக்கு அனுப்ப செய்தி தொடர்பு துணைக்கோள்கள் பயன்படுகின்றன. புவியிலிருந்து வரும் சைகைகளை ஏற்கவும் மீண்டும் பல்வேறு திசைகளில் பரப்பவும் இத்துணைக்கோள்களில் கருவிகள் பொருத்தப்பட்டிருக்கும். இரண்டாவது பயன், வானிலை ஆய்வு செய்தல். விண்ணிலிருந்து மேகங்களை நிழற்படம் எடுக்கவும் புவியிலிருந்து மீண்டும் வரும் வெப்ப கதிர்வீச்சின் அளவினை அளவிடவும் வானிலை ஆய்வு துணைக்கோள்கள் பயன்படுகின்றன. இந்த செய்திகளை கொண்டு சிறந்த முறையில் வானிலை பற்றி முன்னறிவிப்புகளை அறிவியல் அறிஞர்கள் அறிவிக்க முடியும். துணைக்கோள்கள் அனுப்பும் நமது நாட்டின் படத்தினை தினமும் தொலைக்காட்சி செய்தி தாள்களிலும் நீங்கள் பார்த்திருக்க கூடும். மூன்றாவது பயன், தொலை கட்டுப்பாட்டு உணர்வி ரிமோட் சென்சிங். பொருள் ஒன்றை தொடாமலேயே அப்பொருளை பற்றிய தகவல் சேகரிக்கப்படுவதால் தொலைக்கட்டுப்பாட்டு உணர்வி எனப்படும் அல்லது ரிமோட் சென்சிங் எனப்படும். தொலைக்கட்டுப்பாட்டு உணர்வி துணைக்கோள் சேகரிக்கும் தகவல்களை விவசாயம், காடு பாதுகாப்பு, வறட்சி நிலவரம், பயிர்களின் விளைச்சல் மற்றும் கணிப்பு, மீன்கள் அதிகமாக இருக்கும் பகுதிகளை கண்டறிதல், நிலப்படம் எடுத்தல் மற்றும் நில அளவிடுதல் போன்ற போன்றவற்றில் போன்றவற்றில் தொலை கட்டுப்பாட்டு உணர்வி அல்லது ரிமோட் சென்சிங் பயன்படுகின்றது. நான்காவது பயன், வழிநடத்தும் துணைக்கோள்கள். அனைத்து விதமான வானிலைகளின் போதும் கப்பல் அல்லது விமானங்களில் வழிநடத்துவதில் இத்துணைக்கோள்கள் பெருமளவு உதவுகின்றன.
நன்றி. மீண்டும் அடுத்த பதிவினில் சந்திப்போம்.